Soft and silky shampoo ready பண்ணுறதுக்கு செம்பருத்தி பூ பறிச்சுட்டு வந்தது எல்லாமே வந்து அந்த காம்பும் இது நடுவில் ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அதை ரெண்டையும் வந்து ரிமூவ் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இது கூட வந்து ஃபிளாக்ஸீட் ஆட் பண்ணுறோம். கத்தாழை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிறத ஆட் பண்ணுறோம். ஸோ இது நல்லா வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி இந்த வாட்டர்ல இருந்து தான் நம்மளோட சாஃப்ட் அண்ட் சில்கி ஷாம்பு வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இந்த ஹெர்பல் வந்து எதுக்காக நம்மளுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, செம்பருத்தி பூ வந்து நல்ல ஒரு குழகுழப்பு தன்மை இருக்கும், உங்களுக்கு தெரியும். அந்த குழகுழப்பு தன்மை வந்து நம்மளோட ஹேர் வந்து அந்த எண்டில் வந்து ஸ்பிளிட்டன்ஸ் வராம நல்லா சாஃப்டா இருக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ஹேர் க்ரோத் ஆகிறதுக்குமே ப்ரொமோட் பண்ணி கொடுக்கும். ஃபிளாக்ஸீட்ல வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்கு. ஸோ அது வந்து ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபிளாக்ஸீட் கொதிக்க வச்சிங்கன்னா அந்த ஜெல்லி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அது வந்து ஹேரோட ஸ்ட்ரக்சரை வந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ணி கொடுத்துக்கும். ஸோ அதனால தான் ஃபிளாக்ஸீடும் ஆட் பண்ணியிருக்கோம். ஹெர்பலாக வந்து போட்டு ரெடி பண்ணுற இந்த சாஃப்ட் அண்ட் சில்கி ஷாம்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.